Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவுமே யம்மியான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் லட்டு ரெசிபி தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு மட்டுமே இந்த ஸ்வீட் லட்டு ஈஸியாக செஞ்சிடலாங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த லட்டு செய்கிறதுக்காக ஒரு கப்பு புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் ரெகுலராக சாப்பாடு செய்கிற புழுங்கல் அரிசி தாங்க. அது ஒரு கப் எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு அதில் தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு டைம் பார்த்திங்கன்னா நல்லா அதில் இருக்கிற டஸ்டெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி அரிசியை நல்லா தண்ணி வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு காட்டன் கிளாத்து விரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்து விரிச்சுட்டு நம்ம வடித்து வச்சுருக்கிற அரிசியை அந்த கிளா காட்டன் கிளாத்தில் இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. இது வெயிலில் காய வைக்காதீங்க. வீட்டில் நிழல்லையே ஃபேன் காற்றுக்கடியே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் மட்டும் காய வச்சு எடுத்திங்கன்னா போதுங்க. இந்த அளவுக்கு நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அரிசி நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி எடுத்திங்கன்னா கையில் ஒட்டாத வந்தால் போதுங்க. இது ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அந்த கடாயில் நம்ம காய வச்சு வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அரிசி பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கை எடுக்காமல் நல்லா வறுத்து விட்டுக்கிட்டே இருங்க. பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நேரத்துலேயே நம்ம போட்டிருக்கிற அரிசி நல்லா பொரிஞ்சு வருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருங்க. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா கை எடுக்காமல் வறுத்துக்கிட்டே இருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அரிசியை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம அரிசி எடுத்துருக்கிற அதே கப்பில் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்திக்கோங்க. இந்த ஒரு கப்பு வெல்லத்துக்கு அதே கப்பில் அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்துங்க. அதிகமாக தண்ணி சேர்த்திடாதீங்க. அரை கப் தண்ணி சேர்த்து இந்த வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த வெல்லம் கரையும் போது இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறது எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்தால் போதும். இதை எடுத்து வேற ஒரு பவுலில் நல்லா வடிகட்டி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நம்ம அரிசி வெல்லம் எடுத்து அதே கப்பில் ஒரு கால் கப் மட்டும் தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த லட்டில் நம்ம இந்த தேங்காயை சேர்த்து லட்டு பிடிக்க போகிறோங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கூட சேர்த்து லட்டு பிடிச்சிக்கலாம். ஆனால் நெய்யில் இந்த மாதிரி ஒரு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து சேர்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக் வரைக்கும் இந்த லட்டு கெடாமல் இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி தேங்காயை வறுத்து சேர்த்திக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் நம்ம ஆல்ரெடி வறுத்து ஆற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கோங்க.
இந்த அரிசி கூடவே பார்த்திங்கன்னா வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதை பார்த்திங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாக அரைக்காதீங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அரைச்சி எடுத்த அரிசி மாவை ஒரு பவுலில் சேர்த்திக்கோங்க. நம்ம அரிசி எடுத்த அதே கப்பில் பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் வறுத்த வேர்க்கடலை இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதை பார்த்திங்கன்னா ஒரு பல்ஸ் மட்டும் ஒரு ரெண்டு டைம் விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கொர கொரப்பாக ஒரு பல்ஸ் விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி மாவு கூடவே சேர்த்திக்கோங்க. இது கூடவே வறுத்து வச்சுருக்கிற தேங்காயும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதை பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிறதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம லட்டு சாப்பிடும்போது நெய் வாசனையோடு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வெள்ளை தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சு எடுத்தாச்சுங்க. சூடாக சேர்த்துறாதீங்க. இந்த ஆற வச்சு எடுத்த வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு கப்பு வெல்லத்துக்கு அரை கப் தண்ணி சேர்த்து நம்ம வெள்ளை தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்குறோங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் அரிசிக்கு அளவு கரெக்டாக இருக்குங்க. தண்ணி அதிகமாக சேர்த்திடாதீங்க. கொஞ்சம் இது கொல கொலன்னு இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துருக்கிற வெள்ளை தண்ணி எல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற வெள்ளை தண்ணியை அந்த அரிசி மாவு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா அப்சர்வ் பண்ணிடுங்க. அதனால் நீங்கள் வெள்ளை தண்ணி அதிகமானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அரிசி மாவு நல்லா அப்சர்வ் பண்ணி இந்த பதத்துக்கு வந்துடுங்க. இந்த பதத்துக்கு நல்லா நம்ம லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம லட்டு பிடிச்சிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இது பார்க்குறதுக்குமே யம்மியாக இருக்குங்க. ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. நம்ம கலந்து வச்சுருக்கிற எல்லா அரிசி மாவுலேயும் இந்த மாதிரி சின்ன சின்ன லட்டாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இதே மாதிரி இந்த லட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே சாஃப்ட் அண்ட் ரொம்பவுமே டேஸ்டியாக இருந்ததுங்க. நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், thank you.